என்னம்மா தனியா உட்கார்ந்துகிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்கா? வாமக்கா, நான் டிவிய பார்த்து தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். டிவில நல்ல Comedy போட்டிருக்கா, ஒரே சிரிப்பா இருக்கு பாத்துக்க. அம்மா நீ எங்க போயிட்டு வர? இவ்வளவு நேரமா உன்ன ஆளையே காணலையே. ஏம்மா பக்கத்து வீட்டு கோமதி அக்காட்ட தான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாடு பேசிட்டு வரேன். அப்படியா? சரி சரி. கோமதி காலையிலேயே ரேஷன் கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா. ரேஷன் கடையில ரொம்ப கூட்டமா இருக்கான், அதான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போகலாமேன்னு வீட்டுக்கு வந்துட்டாவோ. கீதாக்கா வீட்டுல இருந்து வந்துட்டு இருந்தேனா, வழியில கோமதி அக்கா பார்த்தாவோ. சரி ஒரு 5 நிமிஷம் ஈரி பாடு பேசிட்டு போன்னு சொன்னாவோ, அதான் பாடு பேசிட்டு வாரேன். அப்படியா? சரி மக்கா. என்னம்மா வீட்டுல மைனி ஆளை காணல? ஒருவேளை நான் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாவளோ? இல்லடி, உன் மைனிக்காரி ஊருக்கெல்லாம் ஒண்ணும் போகல, அவ ரூம்ல உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருக்கா. என்னது, மைனிக்காரி ரூம்ல உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருக்காவளா? ஆமாடி, அவ எப்படி ஒரு 2 மணிக்கு மேலதான் டிவில நாடகம் எல்லாம் பாப்பா பாத்துக்க. ஆமாடி, மத்தியானம் 2 மணிக்கு மேலதான் உன் மைனிக்காரி நானும் சேர்ந்து உட்கார்ந்து நாடகம் பாப்போம் பாத்துக்க. அது வரைக்கும் உள்ள நேரத்துல நான் எனக்கு பிடிச்சதா டிவில பாப்பேன், அவ அவளுக்கு பிடிச்சதா போன்ல பாத்துக்கிட்டு இருப்பா. சரியான மாமியார் மருமகளும் தான். ஏன் எங்களுக்கு என்ன குறைச்சலு? அவ அவ இஷ்டப்படி இருக்கா, நான் என் இஷ்டப்படி இருக்கேன். அதெல்லாம் சரிதாம்மா. மத்தியானம் சோறெல்லாம் ஒண்ணு பொங்கலையா? காலையிலேயே சிக்கன் குழம்பு வைக்கணும், மட்டன் குழம்பு வைக்கணும், முட்டையை அவிச்சு வைக்கணும், அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா இப்ப என்னடா ஒரு அணக்கத்தையும் காணல. எடி, உன் மைனிகாரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருப்பாட்டி. அவ எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு தான் அவ ரூம்ல போய் உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருப்பா பாத்துக்க. வேணும்னா என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு உன் மைனிகாரி கிட்ட போய் கேளு. நீ வந்திருக்கேன்னு ஸ்பெஷலா தான் எல்லாம் செஞ்சு வச்சிருப்பா. ஓஹோ அப்படியா? சரி சரி, அப்ப நான் நேர்ல மைனி கிட்ட போய் கேக்கேன் எனக்காக என்ன ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருக்காவோன்னு. போ போ, அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே உன்னை தேடிக்கிட்டு இருந்தா பாத்துக்க. அப்படியா? மைனி என்ன தேடிக்கிட்டு இருந்தாவளாக்கோ? சரி, நான் நேர்லயே போய் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டேன். ஏம்மா திரும்பவும் கேட்க உண்மையே சொல்லு, மைனிகாரி வீட்டுல இருக்காவளா இல்லன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாவளா? ஏன் இப்படி சந்தேகம் பிடிச்சிட்டு கிடக்க? அவ எங்கடி போவா, இங்கதான் இருக்கா. அதுக்குள்ள ஒரு சின்ன அணக்கம் கூட இல்லாம இருக்க, அதான் கேட்டேன். எடி, என் மருமகள ஒன்ன மாதிரி நினைச்சியோ? என்னவா நீ உன் மருமகள ஒரு வார்த்தை கூட என்ன சொல்ல விட மாட்டேங்க, உடனே அப்படியே மூஞ்சி சுருக்கிக்கிட்டு கோபத்துல எல்லாம் பேசிட்டு இருக்கா. ஆமாடி, பின்ன அவ என்ன உன்ன மாதிரியா? உன்னை பத்தி எனக்கு தெரியாமலாட்டி இருக்கு. நான் உன்னை பார்க்கணும்னு தான் உங்க வீட்ல வந்து ஒரு வாரம் இருந்தேன். நீ என்ன பார்த்தாச்சு, நானும் உன்னை பார்த்தாச்சு. அப்புறம் என்னத்துக்கு நான் அங்க இருந்து ஊருக்கு கிளம்பி வரும்போது என் கூடவே நீ வந்த? ஏம்மா அது வந்து என்னடி வந்து போயிட்டு கிடக்கா? இன்னைக்கு காலையில உன் சம்மந்திகாரி வீட்டுக்கு வாரேன்னு போன் பண்ணி சொன்னா, அந்த தானே நீ என் கூட கிளம்பி வந்துட்டா? உன் சம்மந்திகாரி வந்தாலும் கூட மாட உனக்கு வேலையெல்லாம் செஞ்சு எடுத்து தருவாளாட்டி, அவளையே நீ பாத்துக்கிடாம அங்க நம்ம வீட்டுக்கு வந்து உட்கார்ந்திருக்கா. நீ என்னடானா என் மருமகளை பத்தி குத்தம் சொல்லிட்டு இருக்க? இங்க பாருடி, நானும் என் மருமகளும் இந்த வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்கோம். இங்க வந்து கிடந்துகிட்டு எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டான்னு வச்சுக்கே, அப்புறம் இருக்குடி உனக்கு. என்னம்மா நீ ஒரு வீட்லயும் இந்த மாதிரி கிடையாது. நம்ம வீட்ல அப்படியே தலைகீழா தான் இருக்கும். பெத்த மவளை குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா, வீட்டுக்கு வந்த மருமகளை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கா. ஆமாடி, நீ தான் வந்ததுல இருந்து அவளை பத்தி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ உன்னை பத்தி என்கிட்ட ஏதாவது சொன்னாலாடி? உன்கிட்ட எப்படியுமே என்ன பத்தி குறை சொல்லுவாவோ, அவங்க அம்மா கிட்ட போன்ல சொல்லிட்டு இருப்பாவோ. ஆமா, அவ உன்னை பத்தி குறை சொன்னதா நீ கேட்டுக்கிட்டு இருந்தியாக்கும். இங்க பாரு, பேசாம போயிரு. உள்ளத தின்னுகிட்டு 2 நாள் இருந்தமா பெட்டியை கட்டிட்டு மாமியார் வீட்டுக்கு ஓடி போயிரு பத்துக்க. இங்க வந்து இருந்துகிட்டு எங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையை மூட்டி விட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் தான் இருக்கு உனக்கு. மாமியார் மருமகளும் எப்படியோ ஒத்துமையா இருங்க. எனக்கு என்ன, எனக்கு வயிறு பசிக்கு, நான் போய் மைனிகிட்ட சாப்பாடு போட்டு தர சொல்லி சாப்பிட போறேன். நீயும் சரியான ஆளுதாம்மா, பெத்த மகளை விட மருமகளுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆமாடி, திடீர்னு எனக்கு உடம்பு கிடம்பு சரியில்லாம போயிட்டு முதல்ல பார்க்கப்பட்டவ என் மருமக தானே. உனக்கு போன் பண்ணி சொன்னாதானே அங்க இருந்து கிளம்பி வருவ. நீ உங்க மாமியார் வீட்ல இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வரதுக்கே 2 மணி நேரம் ஆகும். சரிம்மா, மாமியார் மருமகளும் நல்ல பாசத்தோடயே இருங்க. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நானும் என் மருமகளும் பாசமா தான் இருப்போம். போட்டி, என் மருமக பெட்ரூம்ல தான் போனை பாத்துக்கிட்டு இருப்பா, போய் பாரு. சரிம்மா, உன் மருமகளை போய் பாக்கேன். இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியார் மருமகளுமா? சரி இல்லையா? மைனியா,
வா மஞ்சு.
என்ன மைனியா ஒரே பாட்டால இருக்கு?
பாட்டெல்லாம் ஒண்ணும் பாடலடே, சும்மா ரீல்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. ஹால்ல உட்கார்ந்து எங்க அம்மா டிவில Comedy பாத்துக்கிட்டு இருக்காவோ, இங்க எங்க மைனிக்காரி பெட்ரூம்ல உட்கார்ந்துகிட்டு ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருக்காவோ. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
மஞ்சு, இப்ப எவ்வளவு பாட்டெல்லாம் ட்ரெண்டிங்ல வந்திருக்கு பத்தியா? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுவோமா? மைனிகாரியும் சம்மந்திகாரியும் சேர்ந்து ஒத்துமையா ரீல்ஸ் போட்டுக்காவோன்னு சொல்லிக்கிட்டு நமக்கு நிறைய லைக்ஸ் எல்லாம் குமியும்.
லைக்ஸ் எல்லாம் வந்து குமியது சரிதான். அப்போ வரக்கூடிய பணத்துல எனக்கும் பாதி தருவேளா மைனி?
சும்மா ட்ரெண்டிங்ல வர ரீல்ஸ் எடுத்து போடுவோமே தான் சொன்னேன். அந்தால உடனே பணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, இப்ப பணமும் முக்கியம் தானே.
என்னமோ நமக்கு லட்ச லட்ச ரூபாயா வந்து குமித மாதிரி தான் இவ பாதி பங்கு கேப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும் மைனி, சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சுதா? காலையிலேயே எங்க அம்மா இறைச்சி கறி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். என் மைனிகாரி இன்னைக்கு உனக்காக ஸ்பெஷலா சமையல் செஞ்சு அசத்த போறாவோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவளே.
அதுவா மஞ்சு? ஆமா ஆமா, அத்தை சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். நான் தானே உனக்கு ஸ்பெஷலா சமையல்லாம் பண்ணி தரணும்.
அப்ப சொல்லுங்க மைனி, எனக்காக என்னென்னலாம் ஸ்பெஷலா செஞ்சிருக்கிறீன்னு.
அதுவா மஞ்சு, நான் செஞ்ச சமையல் லிஸ்ட் எல்லாம் கொஞ்சம் பெருசா போகும், பரவாயில்லையா?
பரவாயில்ல மைனி, சொல்லுங்க.
Chicken biryani, chicken gravy, chicken Cola உருண்டை, அப்புறம் வெள்ளைச்சோறு, ரசம், முட்டையை வேற அவிச்சு வச்சிருக்கேன், அப்புறம் சேமியா பாயாசம், சிக்கன் 65.
மைனி, எங்க அம்மா ஒரே ஒரு கோழியை தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாவோ, நீங்க என்னடானா சிக்கன் 65ன்னு சொல்லுதியே?
ஏன் சம்மந்திக்காரிக்கு குசும்பு கொஞ்சம் அதிகம் தான். சிக்கன் 65 தான் சிக்கன் 65ன்னு சொன்னேன்.
ஓஹோ அப்படியா மைனி? சரி சரி.
தேங்கே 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 தேங்கே
தேங்கே தேங்கே தேங்கே தேங்கே. 50 ரூபாய்க்கு 4 தேங்காய் தேங்காய் தேங்காய். மைனி பாத்தீங்களா எப்படி டான்ஸ் ஆடுதேன்னு?
மஞ்சு, உன் டான்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுலயும் 50 ரூபாய்க்கு 4 தேங்காய் வித்த பத்தியா, அதுதான் படுஜோறு.
தேங்கே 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 தேங்கே. 50 ரூபாய்க்கு 4 தேங்காய் தேங்காய் தேங்காய். மைனி, நீங்க சிக்கன் குழம்பு அப்புறம் பிரியாணி ரசம் சோறு பாயாசம்னு வச்சிருக்கீல்ல, இதுக்கு பதிலா சிக்கன் குருமா அப்புறம் சப்பாத்தி வச்சிருக்கலாம். சிக்கன் கோலா உருண்டை சிக்கன் 65 எல்லாம் செஞ்சு வச்சிருக்கீல்ல, அதுக்கு பதிலா தந்தூரி சிக்கன் செஞ்சிருக்கலாம். எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா? அப்புறம் சிக்கன் பக்கோடா செஞ்சிருக்கலாம். என்னமோ எனக்கு பிடிச்சதா செய்தேன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் எல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறியே.
ஐயா மஞ்சு, நீ இதுக்கெல்லாம் போய் கவலைப்படாத.
வேற என்ன செய்ய மைனி, கவலைப்பட்டு தானே ஆகணும். எனக்கு பிடிச்ச சமையலா செஞ்சு வச்சிருப்பியேன்னு நினைச்சேன்.
இங்க பாரு மஞ்சு, எங்க வீட்டுக்கு வந்த உன்ன நான் கவலைப்பட விடவே மாட்டேன். அதுவும் பாசமான என் சம்மந்திகாரிய நான் கவலைப்பட விடுவேனா?
என்ன மைனி ஓவரா பாசமழைய பொழியுதிய? நான் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரி தெரியுமா மைனி? வெயில் என்னாகானு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டு கிடந்து நாங்க வீட்டுக்கு வாரேன்னு தெரிஞ்ச உடனே அன்னைக்கு ஒரு நாள் எவ்வளவு மழை பெஞ்சது பாத்தியா மைனி?
ஆமா ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் பெஞ்ச மழை இன்னும் கூட 2 நாள் மழை பெய்யும்னு நினைச்சேன். நீ வந்த உடனே வந்த மழையும் காணாம ஓடியே போயிட்ட.
மைனி சும்மா நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்காதீங்க.
ஆமா, இவளை வேற கிண்டல் பண்ணணுமாக்கும். உண்மையை சொன்னா அவளுக்கு கிண்டல் மாதிரி தெரியுது. பேசாம அவன் மாமியார் வீட்டுல இருந்திருந்தானா கூட 2 நாள் மழை பெஞ்சிருக்கும், கொஞ்சம் பூமியாவது குளிர்ந்திருக்கும், வெக்கையும் போயிருக்கும். இவ வந்து காலடி எடுத்து வச்சா வரப்பட்ட மழையும் திசை தெரியாம ஓடியில போயிட்டு. வா மஞ்சு, போவோம் கிச்சனுக்கு.
சரி மைனி. கிச்சனுக்கு கூட்டிட்டு போறதெல்லாம் சரிதான். எனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செஞ்சு வச்சிருந்த உடனே நானும் நிம்மதியா சாப்பிட்டிருப்பேன். என்ன மைனியோ, அது செஞ்சிருக்கேன் இது செஞ்சிருக்கேன்னு பெரிய லிஸ்டா போட்டியா? இங்க அடுக்காலைக்குள்ள ஒரு அடையாளமும் தெரியலையே, ஒரு வாசமும் இல்லையே.
இங்க பாரு மஞ்சு, நீ அம்மா வீட்டுக்கு எதுக்கு வந்திருப்ப? நிம்மதியா இருக்கணும், நமக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு தானே வந்திருப்ப.
ஆமா மைனி, அதுல என்ன சந்தேகம்? அம்மா வீட்டுக்கு வரதே அதுக்கு தானே.
ஆமா மஞ்சு, உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டவளே நான் தான். உன்னை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கும். நான் ஒரு சமையல பண்ணி வச்சிருந்தோம்னா எதுக்கு மைனி இதை செஞ்சிய, எனக்கு பிடிச்ச மாதிரி செய்ய வேண்டியதுன்னு சொல்லுவா. அதுக்கு தான் ஃப்ரெஷ்ஷா வாங்கின சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு என்ன இஷ்டமோ நீயே செஞ்சு சாப்பிட்டுக்க, சரியா?
என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே?
பின்ன என்ன மஞ்சு, அம்மா வீட்டுக்கு வந்திருக்க, நீ நிம்மதியா உன் இஷ்டத்துக்கு சாப்பிடாண்டமா? அதனாலதான் எதுவுமே செய்யாம அப்படியே வச்சிருக்கேன். உனக்கு என்னென்ன டிஷ்ஷஸ் தோணுதோ அதையெல்லாம் நீயே செஞ்சு சாப்பிட்டுக்கோ.
அடி பாவி மைனிகாரி இப்படி பண்ணி போட்டாவள. வயிறு பசியோட வந்தே சாப்பிடலாம்னு எனக்கே ஆப்பு வச்சுட்டாவள. பாத்தியமா உன் மருமவள சமையல் எதுவும் பண்ணாம சிக்கனை அப்படியே வச்சிருக்காவோ. என் மருமவள பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும். நான் அப்பவே உன்கிட்ட சொன்னோம்ல, மைனிகாரி சம்மந்திகாரிக்குள்ள சண்டை வந்துடப்படாது பத்தியா? அதனால தான் என் மருமவ உஷாரா இருக்கா. அவ ஒண்ணு செஞ்சா நீ ஒண்ணு குத்தம் சொல்லிக்கிட்டு இருப்ப. அதனால தான் உன் இஷ்டப்படி நீயே செஞ்சு சாப்பிட்டுக்க என்ன. டி, இதுல 2 லெக் பீஸ் வர இருக்குடி, நல்லா எடுத்து சாப்பிடு என்ன. ஆஹா, மைனிகாரியும் அம்மாவும் ஒண்ணு சேர்ந்துகிட்டு நமக்கெல்லாம் ஆப்பு வைக்காவோ.
இது நீங்க சாப்பிட்டே இல்ல?
ஆமா மருமவள, நேத்திக்கு வச்ச மீன் குழம்பு எனக்குன்னு எடுத்து வச்சிருந்தல்ல, அத வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். மருமவள நீ சாப்பிட்டியா?
ஆமாத்தே, நான் கமலாக்கா வீட்லயே சாப்பிட்டுட்டேன்.
இது கேட்டேல, என் மருமவள நானும் சாப்பிட்டாச்சு. இனி உனக்கு ஒருத்தி தான், நீ நல்லா செஞ்சு சாப்பிடு என்ன. உன் இஷ்டம் போல செஞ்சுக்க, உனக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு சாப்பிடு. மருமவள மணி 2 மணி ஆக போகுது, இப்ப நாடகம் போட்டுருவோம்ல, வா போவோம்.
ஆ சரி தே.
அடி பாவிகளா, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் இதை எதிர்பார்க்கவே இல்ல. நான் எப்ப சமையல் பண்ணி நான் எப்ப சாப்பிடுறது? மைனிகாரி அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாளே.